வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்காக கோவை மாவட்டம் திருச்சி ரோடு சிங்காநல்லூரில் சாந்தி கீர்ஸ் மிக அருகிலேயே IT park நிறைந்த இடத்தில் 25 சென்ட் குடோன் விற்பனைக்கு உள்ளது. இந்த கட்டடத்தின் சிறப்பு என்னவென்றால், கருங்கல்லால், அதாவது அந்த காலத்தில் எப்படி கருங்கல்லால் செதுக்கி செய்கின்றார்களோ அதுபோல 1000 வருடங்கள் இந்த கட்டிடம் நிலைத்து நிற்கும், அதுபோல கட்டி உள்ளார்கள். வடக்கு பார்த்த இடத்தில் அகலம் 76 அடி, நீளம் 140 அடி, 30 அடி ரோட்டில் இந்த இடம் அமைந்துள்ளது. குறிப்பாக 25 சென்ட் இந்த ஒரு பெரிய குடோன் அமைத்துள்ளார்கள். உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாம். வந்து பாருங்கள், மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குங்கள். இதன் விலை கட்டிடங்கள் உட்பட ஒரு சென்டின் விலை 30 லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் பேசிக்கொள்ளலாம். நேரடியாக அமர்ந்து நீங்கள் அதை ஒரு பிசினஸாக உருவாக்கலாம். வணக்கம்.